அதனால நாங்க வளர்க்கிறோம், நாங்க கவுன்சிலிங் கொடுக்கிறோம், நாங்க டிகிரி ஹோல்டர் ஆக்குறோம், நாங்க பட்டதாரியாக ஆக்குறோம், நாங்க யூகே விசா எடுத்து கொடுக்கிறோம் அல்ல, ரசூலுல்லாஹ்வோட விசாவை கொடுங்க பிள்ளைகளுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை கொடுங்கள். நாங்க முன்சஃப்ல வெள்ளிக்கிழமை சுபகுல மகன் அங்க நெருப்பு கொடுக்கிறான் தொழுகைக்கு, குர்ஆனை பத்த வச்சா ஆர்ப்பாட்டம் செய்றோம், துவேஷம் பேசுறோம். வீட்டுக்குள்ள அல்லாஹ் அறுபது தடவை தொழுங்கள் என்று சொன்னதை மகன் நெருப்பு கொடுத்து கொண்டிருக்கிறான். பள்ளி பத்த வைக்கிறதை விட மோசம், மஸ்ஜிதை இடிக்கிறதை விட மோசம். மகன் உதுவெடுத்தாத்தான் உள்ளம் கழுவிப்படும், சுஜூத் செஞ்சாத்தான் பணிவு வரும். ஞாபக சக்தியை கூட அல்லாஹ் சுஜூதுல வச்சுக்கிறான், சுஜூதுல வச்சுக்கிறான். அதனால கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த பக்கம் சென்றாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த குர்ஆனுடைய நிழல்ல எங்கட பிள்ளைகளை கொண்டு வதார வரையில் நாம் எதிர்பார்க்கும் சந்தோஷத்தை காண இயலாது. ஒழுக்கமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம். சீதனம் என்னான்றதை சொல்லிக் கொடுக்கலண்டா சீதனத்துடைய வரலாற்றை ஊரில் இருந்து அழிக்கவே முடியாது. சகோதரர்களே, ஹலால சொல்லிக் கொடுக்கிறது, ஹராம தூரமாக்குறது ஒரு பெற்றோருடைய தாய் தந்தையுடைய கடமை. மகனை முன்னால கூப்பிட்டு சொல்லணும், மகனே மகர் கொடுத்து கல்யாணம் முடி, நீ வாலிபன், அல்லாஹ் உனக்கு அந்த பலத்தை தந்திருக்கிறான். சகோதரர்களே, மகர் எவ்வளவு பெரிய விஷயம். படிச்சு கொடுக்காம உள்ளத்துல பதிச்செடுத்துட்டோம்டா சீதன சிந்தனை கலராது, எப்படியாவது கலற்றத்துக்கு தான் யோசிக்கும். வறுமையான திருமணங்கள் குர்ஆன் சொல்லுகிறது பணக்காரர்களாக மாற்றுவோம். ஆனா கல்யாணம் முடிச்சு முடிச்சு வறுமையிலே கடல்லே வாழ்றண்டா அல்லாஹ் சொல்லாத ஒரு விடயத்தை வாலிப சமூகம் செய்கிறது. மகர் கொடுக்காம ஒரு மனிதன் மரணிச்சா நாளை மறுமையில் கடனாளியாக எழுப்பப்படுவான். மகருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க கொடுக்க எடுக்க கூடாததை எடுத்து முடிச்சா எவ்வளவு பெரிய அநியாயக்காரனாக கியாமத்தில் இருப்பான். அந்த ஹராமுடைய தாக்கம் பல பரம்பரைகளுக்கு தாவும் சகோதரர்களே. ஹலாலுடைய தாக்கம் பல பரம்பரைகளுக்கு தாவும், பல பரம்பரைகளுக்கு தாவும். எனவே சிறியவர்களுடைய உள்ளத்திலே எதை விதைக்க வேண்டுமோ இஸ்லாத்தை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை, அவைகளை விதைத்துத்தான் அவர்களிலே கனியை, மறுமலர்ச்சியை, செழிப்பை பார்க்கலாம். வாலிபனே, உனக்கு லட்சம் அல்ல, பத்து லட்சம் அல்ல, உன்னோட டிகிரிக்கு அல்லாஹ் தந்ததுக்கு சீதன பட்டியலில் செல்லாதே. ரிசானா நஃபீக்குடைய வரலாற்றை படியுங்கள். அங்கே மரண தண்டனை நிரூபிக்கப்பட முன்னால் கடைசியா எழுதின வார்த்தை, இலங்கை வாழ் முஸ்லிம்களே, எனக்காக வேண்டி நீங்கள் கண்ணீர் துடை கண்ணீர் சிந்தினீர்கள், ஆர்ப்பாட்டம் செய்தீர்கள், என்னுடைய உயிர் பிச்சைக்காக வேண்டி முயற்சி செய்தீர்கள். அல்லாஹ்வினுடைய நியதி, என்ற வீட்டு வறுமை, என்ற தந்த விரவு வியாபாரி காட்டுக்கு போனா புலிச்ச தப்பினாத்தான் விரவோட வருவாரு. இல்லண்டா என்ற தம்பி, நான் தங்கை, தம்பிமார்கள் பசியில் புழுவாய் துடிப்போம். என்னுடைய திருமண வாழ்க்கையை நினைத்தால் எனக்கு எரிமலை வெடிக்கிறது. வயது வர முன்னால பாஸ்போர்ட் எடுத்துக்கொண்டு நான் வெளிநாடு வந்தேன். என்னுடைய நிலைமை இவ்வாறாகிவிட்டது. இலங்கை வாழ் பணக்காரர்களே, இலங்கை வாழ் வாலிபர்களே, இலங்கை வாழ் முஸ்லிம்களே, இலங்கை வாழ் பெரியவர்களே, சொன்னா இது போன்ற ஒரு ரிசானா நஃபீக் இதுக்கு பின்னால உருவாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவட கடைசி வார்த்தை தான். சீதன பிடியின் வேதனை எத்தனையோ பெண்களை சீரழிக்கிறது, வாழ்க்கையின் ஒழுக்கத்தை முறிக்கிறது. ஒரு பொம்புல நாலு மாசத்துக்கு மேல கண்ணியமான சகோதரர்களே, அல்லாட நல்லடியார்களே, தனியமையாக இருக்க இயலாது. இத்தா கூட நாலு மாசத்தோட முடியுது. ஏன் இது? ஆரம்பத்துல ஒரு வருடம் இத்தா இருந்தது, ஒரு வருட இத்தா, அதை அல்லாஹ் மாற்றினான். ஒரு வருடம் வேணாம், பெண்ணுடைய தேவை இருக்கிறது. சைக்கிணையால் சொன்னால் புரிந்து கொள்ளலாம். சகோதரர்களே, தான் கல்யாணம் முடித்ததிலிருந்து தன்னுடைய மகளுக்காக இருபது முப்பது வருடம் வெளிநாட்டில் கழிக்க ஒரு பெண்மணி தனிமையாக விடுபடுவதற்கு இஸ்லாத்தின் பார்வையில் சத்தியமாக இடமில்லை சகோதரர்களே. பாவம் அந்த பெண்மணி. இஸ்லாம் ஒழுங்காக அமைத்தது. இஸ்லாத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். உது செய்ய சொன்ன இஸ்லாம் தலையை மசுகு செய்ய சொல்லிச்சு. அஞ்சு நேரமும் தலையை கழுவினா எப்படி இருக்கும்? உதுவா நடக்கும். தொழுகைக்கு ஆளா வருவாங்க, நோயாளியா ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டி வரும். முடிக்கு ஒரு தொடுதல், மசுகு செய்யுங்கோ, முகத்தை கழுவுங்கோ, பொருத்தமாத்தான் இஸ்லாம் எதையும் சொல்லிருக்கும். மகர ஆண்கள தலையில வைங்கோ, பெண்களை கண்ணியமாக வரவேற்றிடுங்கள், வாலிபனிடம் சொல்லிக் கொடுங்கள். ஒரு சகோதரர் சொன்னாரே, ஹசரத் நிக்காபாயால் நான் உட்கார்ந்தேன், சொல்றத கேட்டேன். இதை நான் சொல்ற, பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுங்கோ. திருமணமா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், ஆசிரியருடைய ஒழுக்கமா இருக்கலாம். நீங்க சொன்ன வார்த்தை, புறாக்கும் பணம் கொடுத்து தான் வாங்கணும், பொம்பளைய சல்லி எடு கொடுத்து சல்லி எடுத்து எப்படி கொண்டு வாரது சொன்னாரே. இந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்க, என்னை சுட்டது. மகனை கூப்பிட்டு சொன்னேன், மினிஸ்டர் ஃபேமிலியில கல்யாணம் முடிக்கிற சரி, நாலு கோடியில காரை கொண்டு நிப்பாட்டுன்னு சொன்ன சரி, இப்பவே போய் சொல்லி நானும் வருகிறேன், ஒரு சதம் வேணாம், மகளை மட்டும் அனுப்பி வைங்கோ, மோதிரம் கூட வேணாம். வாலிபர்களே, இஸ்லாம் மோட்டிவேட் பண்ணுது உங்களை. மடியில் வைத்து பிள்ளைகளை ஆர்வமூட்டுகிறது. கொடுத்து வாழ், எடுத்து வாழாதே. கொடுத்து வாழுங்கோ. பொத்துவில்ல மஸ்ஜித் கட்டுறதுக்கு தந்தை வந்து அடிக்கல் நாட்டினாரே, கொழும்புக்கு போய் சேர்றத்தோட மரணிச்சிட்டாரே. பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து கடல் மாறி பள்ளிய முழு குடும்பமும் சேர்ந்து கட்டினாங்க. வாப்ப வச்ச நீயத்தை பிள்ளைகள் ஹயாத்தாக்கி காட்டினாங்க, ஹயாத்தாக்கி காட்டினாங்க. சகோதரர்களே, ஒழுக்கம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி, தொழுகை, குர்ஆன், குர்ஆன். அதோட சொல்லுங்க, மகனே கண்ணியமாக வாழு, ஹலாலுக்குள்ள வாழு, உண்மையானவனாக வாழு. கடலிலே ஒரு பறவை எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் பறக்குகிறது. மரம் கிடையாது, நிழலார இடம் கிடையாது, இளைப்பாற மரங்கள் கற்கள் கிடையாது. ஆழ் கடல் வழியிலே இவ்வளவு தூர பிரயாணத்தை அந்த பறவை செய்கிறது. சகோதரர்களே, அந்த பறவைக்கு கையிலே காலிலே இருப்பது ஒரே ஒரு கம்பு குச்சி, கம்பி குச்சி அல்ல. அந்த கம்பு குச்சியில் தான் அது நிழல் இளைப்பாரி திரும்ப பிரயாணத்தை துவங்குகிறது. சுபஹானல்லாஹ். அந்த கடல் நடுவிலேதான் அது முட்டை விடுகிறது, அங்கேதான் குஞ்சு பொரிக்கிறது. பெற்றெடுத்த குஞ்சி, அந்த குஞ்சியை எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் பறக்க பழக்கிறது. அந்த குழந்தைக்கும் ஒரு கம்பி கம்பு துண்டை கொடுத்து அதே கடலில் பறந்து வர கற்றுக் கொடுக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, பிள்ளைகளுக்கு வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய சொத்தில் அல்ல, சொந்த கால்ல. அல்லாஹுடைய கயிறு வானத்திலிருந்து பூமியை நோக்கி வருகிறது. அதை பிடித்தால் செழிப்பாக அல்லாஹ் வாழ வைப்பான். பெற்றோரை மதித்தால் வாழ்க்கையில் பரக்கத், மகர் கொடுத்து திருமணம் முடித்தால் வாழ்க்கையில் பரக்கத். கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில் இருக்கும் அத்துணை நெருக்கடிகளையும் அல்லாஹ் தூக்கி வீசுவான். சரியான சுன்னத்தான முறையில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் ரஹ்மத்துல்லில் ஆலமீனுடைய முறை இருக்கிறது. அதை எடுத்து நடந்து பார்ப்போம். பிள்ளைகளால் எவ்வளவு பெரிய கண் குளிர்ச்சி கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, இந்தியாவில் ஒரு மகன் கிடைக்கிறார். பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னால கஷ்டப்பட்டு வளர்க்கிறாங்க, பஞ்சு மெச்சையில வெத்த மாதிரி வளர்க்கிறாங்க. வளர்த்து கொண்டிருந்த பிள்ளைய பாடசாலைக்கு அனுப்புறாங்க. திடீரென்று ஒரு நாள் செய்தி வருகிறது, உங்களோட மகன் மயங்கி இருக்கிறார், வந்து பாருங்கள். வந்து பார்த்தா பிள்ளையோட வாயிலிருந்து நுரை செல்லுகிறது. அந்த பிள்ளையின் உயிர் சென்று விட்டது. அந்த பிள்ளையின் உயிரே சென்று விட்டது. பார்த்தா என்ன, பாம்பு கடிச்சிருக்கிறது அந்த பிள்ளைய. பாம்பினுடைய விஷம் அந்த பிள்ளையின் உடம்புல.
கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த விஷத்தை பார்த்த ஆச்சரியப்பட்ட எங்களுடைய பிள்ளைக்கு தூசி படாம வளர்த்தோமே, எப்படி இவ்வாறு நடந்தது? மேன்மையானவர்களே, பார்த்தா புள்ள ஸ்கூலுக்கு போட்டு கொண்டு போற சப்பாத்துக்குள்ள ஷூஸுக்குள்ள பாம்பு இருந்திருக்கிறது. உம்மா வாப்பா சப்பாத்தை போட்டுட்டாங்க, பிள்ளையோட மிச்சம் பாசம் காட்டினாங்க. ஆனா சப்பாத்தை தட்டி போடணும்ன்ற சுன்னத்து தெரியாது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நடந்துட்டு. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒருவர் பாதணியை சப்பாத்தை அணியும் பொழுது தட்டி அணியுங்கள். மறுமையின் நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர் சப்பாத்துக்குள்ளே இருப்பது என்ன என்று விளங்காமல் அணிய வேண்டாம் என்று சொன்னாங்க. தலைக்கல்ல, காலுக்கு போடுற சப்பாத். இதுதான் சொல்றேன், சமூகம் சரிகிறது என்றால் காலிலும் தலையிலும் வாழ்க்கையிலும் திருமணத்திலும் மரணத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை நெறி தூரமானால் ஒரு மரணித்த சமூகத்தை பார்க்கலாம். உயிருள்ள சமூகம் வேண்டுமென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அபூ பக்கர் ரலியல்லாஹு தஆலா, அபூ அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா வரவேற்று எடுத்தது போன்றே சிறியவர்களின் வாழ்க்கையில் அதை சேர்த்து விடுங்கள். அழகை பார்க்கலாம், செழிப்பை பார்க்கலாம், சந்தோஷத்தை பார்க்கலாம், துஆவை பார்க்கலாம், வெற்றியை பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, மன நிறைவான தைரியமான ஒரு வாழ்க்கையை பார்க்கலாம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. தவறுகளையும் குறைகளையும்.